கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவருடைய வாழ்விலும் இன்னும் மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு அதன் ஏழாவது வசனம். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவையான வழியிலே நடத்தினார் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு பூமியை அவர் முன்குறித்து அதை அவர்களை அதை சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களாக அவர்களை நடத்தி செல்ல அவர் ஆரம்பிக்கிறார். நடத்துகிற பாதைகளை பார்க்கும் பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புரியாத புதிரான சில கடினமான சில நேரங்கள் லகுவான அப்படி பல தரப்பட்ட பாதைகளிலே கர்த்தர் அவர்களை நடத்தி இறுதியிலே வாக்குத்தத்தம் பண்ணின அந்த இடத்திலே கொண்டு போய் விடுவதை நாம் வேதத்திலே வாசித்தறிகிறோம். ஆண்டவருடைய நடத்துதல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புரியவில்லை. ஆனால் தேவன் தேவனுடைய வார்த்தையின்படி நாம் பார்க்க பார்க்கும் பொழுது கர்த்தர் அவர்களை செம்மையான பாதையிலே நடத்தி இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கே பார்க்கும்போது அந்த தாபரிக்கிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற கர்த்தரால் இவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அந்த ஸ்தானத்திலே போய் சேருகிறது வரைக்கும் அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்படியானால் வழியிலே குறைவுகள் இருந்தது, வழியிலே பலவிதமான நெருக்கடிகள் இருந்தது, பழைய வழியிலே சத்துருக்களுடைய பயங்கரங்கள் இருந்தது, பல தேவைகள் இருந்தது. இதெல்லாம் கர்த்தர் நடத்துகிற சபைதான் செவ்வையான வழிதானா என்று நாம் கேட்டால், ஆம் பிரியமானவர்களே, தேவ சமூகத்திலே தேவ பிள்ளைகளை ஆண்டவர் நடத்துகிறதான் சிறப்பு. எப்படியும் எந்த வழியிலும் எந்த பாதையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் நடத்துகிறதற்கு உண்மையும் அதிலே உறுதியுமுள்ள தேவனாக காணப்படுகிறார். இன்றைக்கு ஒருவேளை நாம் எதிர்பார்க்கிற வழிகள் நமக்கு அவை கிடை நடத்த எதிர்பார்க்கிற வழிகளிலே நம்மை நடத்தாவிட்டாலும், எதிர்பார்க்கிற நன்மைகள் நமக்கு வராவிட்டாலும், நாம் எதிர்பார்க்கிறவைகளுக்கு மாறாக கர்த்தர் நடத்த ஆரம்பித்தாலும் அவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அவை உன்னதமான ஸ்தானத்தை நமக்காக முன்குறித்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதிலே போய் சேருகிற வரைக்கும் அவர் நடத்துகிற பாதைகள் செவ்வையான பாதைகளைத்தான் நடத்துவார். ஒருபோதும் கோணலான வழிகளிலே நடத்தி நம்மை தவறு தனியாக கொண்டு எங்கேயாகிலும் சிக்க வைக்கிற தேவன் அல்ல நம்முடைய தேவன். ஒருவேளை நமக்கு கர்த்தர் நடத்துகிற பாதைகளை புரிந்து கொள்ள முடியாமலும் அல்லது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் அதை அங்கீகரிக்க முடியாமலும் நாம் இருக்கலாம். ஆனால் தேவன் ஒரு தேவ பிள்ளையை நடத்துகிற பாதை அவர் செவ்வையான பாதையிலே நடத்துகிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய விருப்பத்தின்படி நடத்த வேண்டும் என்பது அவருக்கு தேவையில்லை. அவர் நடத்துகிற பாதையிலே நாம் நடப்பதுதான் சிறப்பு. அந்த சிறப்பான அமை வாழ்வை நம்முடைய வாழ்க்கையில் உறுதிப்படுத்தி கொள்ளுவோம். ஒருவேளை நமக்கு அறியாத அல்லது புதிய புரியாத கடினமான பாதையிலும் சில நேரங்கள் லகுவான பாதையிலும் கர்த்தர் நம்மை நடத்தி செல்லலாம். ஆனால் அவருடைய சித்தத்தின்படி செவையான பாதையில் நம்மை நடத்தி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்து கொள்ளுவதற்காக கர்த்தர் நம்மை நடத்தி செல்லுகிறார். இந்த தெளிவோடும் அறிவோடும் ஆமை ஒருவேளை நாம் எதிர்பார்க்கிற அல்லது நாம் விரும்புகிற நாம் ஆசைப்படுகிற வழிகளிலே நம்மை நடத்தாத படி அவர் விரும்புகிற வழியிலே நம்மை நடத்துவதற்கு முழுவதும் நம்மை விட்டு கொடுத்து தேவ சித்தம் அதை நிறைவேற்றுவோம். நம்முடைய வாழ்விலும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த மகிமையானவைகளை சுதந்திரித்து கொள்ள ஆண்டவர் செவையான வழியிலே நடத்தி நாம் அதை சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களாய் நிற்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. தேவனே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அந்த தாபரிக்கிற இடத்திற்கு போய் சேருகிறது வரைக்கும் செமையான வழியில் அவர்களை நீர் நடத்துகிறீர் தகப்பனே. ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன வனாந்திரத்தில் நடத்துகிறார், ப பல மலை பள்ளத்தாக்குகள் நடத்துகிறார், தண்ணீரற்ற இடத்திலே நடத்துகிறார், செங்கடலை நடத்துகிறார் என்று குழம்பி இருக்கலாம், புலம்பி இருக்கலாம். இல்லை, தேவன் முன்குறித்த ஜனத்தை செமையாய் நடத்தி முடிவிலே வாக்குத்தத்தமானதை சுதந்திரித்து கொள்ள நடத்துகிறீர் என்பதை ஒன்று கூட இந்த வேத பகுதியிலிருந்து அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர் தகப்பனே. எங்கள் வாழ்விலும் கர்த்தர் எங்களை குறித்து வைத்திருக்கிற தேவ திட்டங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாக தேவன் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான செவையான வழியில் எங்களை நடத்துகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு எங்களை முற்றிலுமாய் வழி நடத்த ஆண்டவருடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரே மகிமைப்படுவீராக, கர்த்தரே நடத்துவீராக. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.